வாழைப்பூ பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்க அந்த காம்பு பகுதி, அப்புறம் கண்ணாடி போல் இருக்க அந்த பகுதியை நீங்கள் எடுத்துருங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி, அதில் கொஞ்சம் தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம வெட்டி வச்சுருக்க வாழைப்பூவை அதில் போட்டு வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு கருத்து போகாமல் இருக்கும். அடுத்தது கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை. அடுத்தது தக்காளி சேர்க்க போகிறோம்.
நல்லா வதங்கட்டும்.
தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம அங்கே தண்ணியில் ஊற வச்சுருக்க வாழைப்பூவை எடுத்து வச்சுக்கலாம்.
ஒரு தக்காளி போதும். அதையும் கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
அடுத்தது கொஞ்சமாக நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைப்பூவை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி ஊற்றாமல் நம்ம வேக வைக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம். பூன்றதுனால நமக்கு சீக்கிரம் வெந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம அதை மூடி போட்டு வேக வைக்கலாம். அது வேகிறதுக்குள்ளே நம்ம தேவையான அளவு தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம்.
வைக்கலாம்.
கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சீரகம், 2 பல் பூண்டு போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நமக்கு அங்கே பூ வெந்திருக்கும்.
நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு டேஸ்டியான வாழைப்பூ பொரியல் ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.